மலேசியாவில் இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் ஆலயம் சூப்பர். பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் ஆலயம். 3-4 கோயில் இருக்க மாட்டேங்குது பக்கத்துலேயே. ஒவ்வொரு கோயிலும் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்காங்க. இங்கே தாராளமாக தமிழ் பேசலாம், பழகலாம், வாங்க பழகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இங்க பாருங்க, கிருஷ்ணர் ஆலயத்துக்கு உள்ளே ஃபோன் அலௌடா இல்லையான்னு தெரியல. அலௌடாக இருந்தால் எடுக்கிறேன், இல்லைன்னா விட்டுறேன். இங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்காங்க. டாக்ஸி, காரு பார்க்கிங்கு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் காரு. இதில் பாருங்கள், ஒரு அச்சு மாதிரி போட்டிருக்காங்க செம்பு தகட்டுலேயே. அழகாக ஜூம் பண்ணுறாங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் தமிழ்நாடுங்களா இல்லை இங்கே தமிழர்களா?
இங்கே தான் சார். ஸ்கூல்லேயே படம்லாம் வரையும் சார்.
இங்கே மலேசியா.
ஸ்கூல்லேயே படம்லாம் வரையும்.
ஓ ஆ ஆ ஓ, வெரி நைஸ், வெரி நைஸ்.
இது இங்கேயே வரையும். எல்லா படமும் இங்கேயே வரையும். இங்க பாருங்க, இதெல்லாம் வரையும்.
ஆ, தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி இல்லைன்னு தோணும்.
இதான் ரொம்ப ஃபேமஸ்.
இது வரைக்கும் நானும் பார்க்கல.
அன்னைக்கு சென்னையிலேருந்து வந்து ஒருத்தர் வாங்கினாரு.
ஓ,
அவர் வந்த உடனே இதை தூக்கிட்டு போயிட்டார் சார்.
இதான் எடுத்துட்டாரு.
அதான் அதான்.
அங்கேருந்து வந்தாரு, உடனே என் பெருமாளை நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டாரு.
ஆ,
பேக்குக்குள்ள.
எடுத்துட்டாரு. ஆ, இல்லை அங்கே இந்த மாதிரி இல்லைங்க, சும்மா பெயிண்டிங் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓ, செம்பு தான் சார்.
செம்பில் இந்த மாதிரி இல்லை. ஆ, நீங்கள் அதை கூட என்ன பண்ணலாம்னா, அந்த யூடியூப்பு இதுல எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியரில் போகும், நல்லாயிருக்கும்.
போட்டிருக்கோம் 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 போட்டிருக்கோம்.
நீங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க,
ஆ, ரெக்கமெண்ட் தான் இப்போ யூடியூப்பில் தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு.
ஓ, யூடியூப் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கேயே வரைஞ்சி கொடுத்துட்றேன்.
அதனால் ஆ,
அம்மை கோப்பர் பாருங்க, சும்மா லைட்டை தொட்டு பாருங்க.
தொட்டு பாரு எப்படி இருக்கும், அப்படியே நேச்சுரலாக இருக்கும்.
டேஸ்ட். நம்ம ஸ்கூலில் தொடுவோம்ல.
எம்போஸ் பண்ணியிருக்காங்க பாரு. ஆ ஆ,
You are very great, good, ரொம்ப குட்.
இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயே இருக்கும். திருப்பூர், திருப்பூர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கம்.
போடுங்க போடுங்க, வியாபாரம் நல்லா சம்பாதிங்க.
ஆ, வந்துடும், நல்லா இருக்கு.
சொந்தமா இங்கதான் வரையணும்,
இங்கேயே வரைஞ்சிரும்.
ஆ,
கோயில்ல தான் வரையணும்.
இங்கே ஒரு டேபிள் போட்டுருவேன்.
இங்கேயே, ஓ இப்போ இங்கேயே வச்சு பண்ணிடுறீங்க.
எஸ், காலையில 7 மணிக்கு வந்துட்டு படம்லாம் வரையும்.
ஆ ஆ, உட்காந்து நீங்களே ஆட் பண்ணி.
இந்த மாதிரி மணி சத்தம், இந்த வைப்ரேஷன், காட்லி and vibration.
ஓ எஸ்.
இப்பயே ஒரு ரெண்டு டிசைன் போட்டுருவோம், நல்ல டிசைன்.
ஆ, ஓ ஆமாம்.
நீங்கள் வந்திருக்கீங்க ஆனந்தமா.
அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியும் நம்பர். அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிட்டீங்கன்னா, உங்கள் ஃபோன் நம்பர் என்னங்க?
ஆமாம்,
ஆ ஆ,
011-3152-3609. Mister Ravi.
இன்னொரு ட்ரிப் சொல்லுங்கள், இன்னொரு ட்ரிப் சொல்லுங்கள்.
011-3152-3609.
ஓகே, உங்களை யாருக்காவது தேவைப்பட்டால் இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் அவர் அழகாக வரைஞ்சி காட்டுன்னு இருக்கார்.
ரெண்டு டிசைன் போடுறேன் அவருக்கு. அவருக்கு அந்த மேலாலேயே இல்லை, அந்த மேலாலேயே இல்லை.
இங்கே பாருங்கள், இவங்களாம் டைரெக்டாக பண்ணுறாங்க, அதாவது கையிலேயே பண்ணக்கூடியது.
டிசைன் நல்லா கிட்ட எடுங்க.
பாரு, அடாடாடா, நம்ம பென்சிலில் பண்ணுற மாதிரி இவங்க பேனா இது ஒரு வச்சு ப்ரெஷர்.
நேற்று ஒரு ஜீசஸ் படம் வரைஞ்சேன்,
பாருங்க, ஆடாடாடாடாடாடாடா.
இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு.
கைவினை பொருட்களில் இது ஒரு இது நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரிலாம் இல்லை. இவங்க இப்படியே கையில் வச்சு.
ஜீசஸ்
Wow, very good, very good, very nice.
எல்லாம் கோட்டும் வரைகிறது.
பாரு, இவங்க காலையில் வந்து இங்கேயே உட்காந்து வரைஞ்சி இப்படியே கொடுக்குறாங்க. நம்ம நண்பர்கள், கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்த்துக்குங்க.
சௌரசன சக்கரா, சௌரசன சக்கரா ஐயரோட ஆர்டரு,
ஆ,
சுதாசனா சக்கரம்.
ஓ
விஷ்ணு கையில இருப்பாங்களே சக்கரம்.
ஓ, எஸ் எஸ்,
எஸ்.
ஐயரோட ஆர்டர் அது.
ஸோ டீப்பா போனா சிவன் இருப்பாரு.
வா. ஆ, ஓ, டீப்பாக போனால் சிவன் இருப்பாரா?
யா ஏ
எஸ்.
சரியான வேலைங்க, ஐயரோட ஆர்டருங்க அது.
வாவ்.
அது செய்யறப்பே எங்களுக்கு ஒரு பெரிய
இந்த மாதிரி திருப்பதி வெங்கடாசலபதி இதெல்லாம் இவங்க வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவையானவங்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் நம்பர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணுறதுல திறமைக்கு நாம் ஒரு இது பண்ணணும். அவருக்காக ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும். அவங்களுடைய திறமைக்கு அதெல்லாம் பண்ணி கொடுங்க. நன்றி.
ஏன் எங்களோட எடுத்துங்க, ஒரு சைனீஸ் பண்ணுறாரு.
பாருங்கள், இவங்களுடைய நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாம் இமெயில் அட்ரஸ்லாம் இருக்குது.
ஆ.
இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. தேவைப்பட்டவங்க கேட்டிங்கன்னா கொரியர் அனுப்புகிறேன்னு இருக்காரு. கண்டிப்பாக அனுப்புவார். நீங்கள்லாம் தைரியமாக நம்பிக்கையோடு செய்யலாம். நன்றி. இதில் பாருங்கள், ராமர் கோயில். இங்கெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. செருப்பு எங்கே விட்றதுன்னு தெரில. செருப்பு விட்ற இடம் இந்த ஓரத்தில் இல்லை, இங்கே கூட இருக்குது ஸ்டாண்டு. இதில் விட்டுக்கலாம். நாம விட்டுட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம். பூக்கடை, கோயிலுக்கு முன்னால் நிறையா பூக்கடையெல்லாம் இருக்குது. துளசி மாலை எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன மாலை, பெரிய மாலை எல்லாமே இருக்குது. பூவெல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரில. கண்ணு, மாலை என்ன ரேட்டு கண்ணு? 40 ரிங்கெட்டு. ஓ, அது யூடியூப்பில் போகிறக்கா கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. 40 ரிங்கெட்டுங்க. ஒரு ரிங்கெட்டுங்கிறது 18 ரூபா. அப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. நம்ம ஊர் ரேட்டு தான் கிட்டத்தட்ட நெருங்கி வருது, ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லை. அப்புறம் இதில் உள்ளே போகிறது அவுட் சைடு, அது உள்ளே போகிறது அந்த சைடு. நாம் ரூல்ஸ் பிரகாரமே போயிடலாம் இல்லையா? மண்டபம் இது. இங்கே கலைப்பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, கோயிலுக்கு முன்னால் உத்திராட்ச கொட்டை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சமாச்சாரமும் அதை விட அதிகமாக இருக்குங்க. நம்ம புக்ஸு, தமிழ் புக்ஸு எல்லாமே இருக்குது. தங்க தொடக்கூடாது. அப்புறம் இங்கே சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பார், வாவ். எப்பவும் போல் முன்னால் ஒரு பிள்ளையார். எப்பவுமே நம்ம இதில் தமிழ் பண்பாடு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம், வாங்க.
படி ஏறின உடனே ஒரு கிருஷ்ணர் அப்படியே உள்ளே போகலாம். சூப்பர். வெங்கடாசலபதி. ஆடாடாடாடாடாடாடா. இங்கே பாருங்கள், கோயிலில் விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நெய் விளக்கு. நம்ம ஊரில் ஒரு சின்ன சின்ன விளக்காக வச்சுருப்பாங்க. இங்கே நல்லா பெரிய விளக்காக வச்சுருக்காங்க. நல்லா கலை வேலைப்பாடுகளுடன் செஞ்சுருக்காங்க. அலமேல் மங்கம்மாள் இந்த சாமியோட பேர். இங்கே பாருங்கள், எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு பாருங்கள் அம்மன் சிலை. ஆடாடாடாடாடா, நல்லா பட்டு சேலை கட்டி அற்புதமாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் ஊர்வலம் கொண்டு போகிறதுக்காக இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், திருப்பதியுடைய ஒரு இது, திருப்பதி சாமியினோட ஒரு இது கருடன். நவ கிரகங்கள் நல்லா உள்ள எல்லா நவகிரகங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக எல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்கிறாங்க. சூப்பராக எல்லாம் நல்லா பராமரிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பராமரிப்பு. எங்கள் மேடம் ரொம்ப பக்திமான கும்பிட்றாங்க. இங்கே பாருங்க, நம்ம திருப்பதியில் இருக்கிற உண்டி மாதிரியே துணி உண்டிங்க. இங்கே பாருங்கள், துணி உண்டி. இதில் காசு போடுறதெல்லாம் துணி உண்டியில் தான் போடணும். திருப்பதி வெங்கடாசலபதியுடைய கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீலிங் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், ஆண்டாள், நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் ஆண்டாளுடைய இது அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா ஆண்டாள், மதுரை மீனாட்சி அம்மன். இந்த
இங்க இருக்கு மீனாட்சி. இது ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்.
ஆண்டாள். ஓ, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளும் இருக்கலாம். ஸ்ரீ ஆண்டாள், ரைட், ஓகே. நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதிக பேர் இங்கே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், திருப்பதி வெங்கடாசலபதியை பாருங்கள், அற்புதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குங்க பாருங்க. அடாடா, திருப்பதி போனால் கூட இந்த தரிசனம் கிடைக்காதுங்க. நீங்கள் எல்லோரும் இந்த தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த திருப்பதியுடைய சன்னிதானத்தை நீங்கள் இங்கேயே பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே மேகமாட்டம் இருக்குது, அதில் ஒரு ரவுண்டு ரைட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. கோயில் வந்து பராமரிப்பு அப்படித்தான் சுத்தபத்தமாக நல்லா இருக்குது. இதெல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது ஆஞ்சநேயருங்க, பாருங்க, ஆஞ்சநேயர் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாம் கிடைக்காது, எல்லாம் மலேசியா வந்து பார்க்க முடியாது, மலேசியாவை எல்லோரும் வர முடியாது. இப்படி வந்தவங்க பார்த்துக்கலாம்.
ருக்மணி சத்யபாமா கிருஷ்ணர்.
ஆ. எப்படி நீ பண்ணு, எப்படி தெளிக்கணும்? அத்தைக்கு தெளிச்சுடு. ஆ, நீ தெளிச்சுக்கோ. இங்கே வந்து தீர்த்தம் இப்படி தான் தெளிக்கிறது. ஆ, குட். ஒரு துளசி மடம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, துளசி மடம். நம்ம ஊர் கோயில் இருக்குதான்னு கூட தெரியல, ஆனால் இங்கெல்லாம் இருக்குது. பரவாயில்லையே. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்க சிலை. பஞ்சலோகத்தில் செஞ்சுருக்காங்க. இது ஒரு முருகன். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. எங்கே போனாலும் நம்ம விநாயகர் இங்கே தான் இருப்பார். முன்னால் மொதல் ஆளாக இருக்கார் அவர் தான். ஆனால் நான் வீடியோ எடுத்து கடைசியாக எடுத்தேன், கோச்சுக்காதீங்க. என்ன ஒரு கலை நயம் பாருங்க.